அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்குறோம்னா, today serial review for Ilakkiya. Ilakkiya சீரியலில் அடுத்தடுத்து என்னென்ன சுவாரஸ்யமான நிகழ்வுகள்லாம் நடக்க போகுன்றதை நம்மளோட பார்வையில் இன்றைக்கி பார்க்க போகிறோம். நம்மளோட கார்த்தி வந்து பார்ட்டி வைக்கிறதுக்காக இலக்கியா வேலை செய்கிற காஃபி ஷாப்புக்கு போயிட்டு இருக்கிறாங்க. அங்கே போயிட்டு அஞ்சலி வந்து இலக்கியாவை அசிங்கப்படுத்தலான்னு பார்த்தாங்க. ஆனால் அஞ்சலி இலக்கியா வந்து அஞ்சலியை அசிங்கப்படுத்திட்டாங்க. இது இப்படி இருந்தாலும் அஞ்சலியும் பைரவியும் சேர்ந்து பிளான் பண்ணபடி அந்த வீடியோவை வச்சு இலக்கியாவை அரெஸ்ட் பண்ண போலீஸ் இன்ஸ்பெக்டரை வந்துட்டாங்க. இந்த வீடியோவை காட்டணும் தான் கார்த்தியும் அப்படியே நம்பிட்டார். ஆனால் நம்மளோட மாஸ்டர் மைண்டான ஹீரோவான கௌதமு அஞ்சலி பண்ண சதியெல்லாம் எப்படியோ கண்டுபிடிச்சிட்டு ஊரில் இருக்கிற எல்லா பிரச்சனையும் தீர்த்துட்டு வர கௌதமுக்கு தான் வீட்டில் தன்னோட பொண்டாட்டிக்கு ஒரு பிரச்சனைனா கம்முன்னு இருப்பாருங்களா? அஞ்சலி பண்ண சதி வேலையெல்லாம் வீடியோவில் எப்படியெல்லாம் பைரவியும் அஞ்சலியும் எடுத்தாங்கன்றதை அவர் ஒரு வீடியோவை எடுத்து மிரட்டி வாங்கினதெல்லாம் கொண்டு வந்து இன்ஸ்பெக்டர்கிட்ட ஒப்படைச்சி கௌ அஞ்சலியே அஞ்சலியை போலீஸ்கிட்ட சிக்க வச்சாருன்னா நல்லா இருக்கும்னு நான் நினைக்கிறேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், இந்த வீடியோ பிடிக்கலன்னா டிஸ்லைக் பண்ணுங்கள். நம்மளோட சேனலுக்கு முதல் முறை வரையும் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூட பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.